வணக்கம் நேயர்களே, வெல்லும் சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வெல்லும் சொல் நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். நேயர்களை, உங்கள் சார்பாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ அண்மையில் வந்த ஒரு தீர்ப்பு உங்களை எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியில் ஆழ்த்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதாவது தேசிய நெடுஞ்சாலைகளில் எந்த இடத்திலையும் மதுக்கடைகள் இருக்கக்கூடாது, உடனடியாக மூடணும், அதுவும் தமிழகத்தில் உடனடியாக மூடியாக வேண்டும் என்கிற ஒரு உத்தரவு வந்திருக்கு. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றீங்க. இது ஏற்புடையது தானே?
இந்த தீர்ப்பு நேற்றைய முன்தினம் உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. எங்களுக்கெல்லாம் அன்று மிக மகிழ்ச்சியான நாள் அந்த நாள். காரணம், நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு கிடைத்த எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா மதுவை ஒழிக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் 34 ஆண்டு காலமாக போராடி வருகின்றார். கட்சி தொடங்கி 27 ஆண்டுகள் ஆகின்ற 27 ஆண்டு காலமாக பாட்டாளி கட்சி மதுவை எதிர்த்து போராடி வருகிறது. இது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும்.
சரி,
சட்ட ரீதியாக நாங்கள் இதை அணுகினோம். ஆனால் அரசியல் ரீதியாக, சட்ட ரீதியாக, சட்டமன்றம், நாடாளுமன்றம் எல்லாத்தையும் நாங்கள் பேசிட்டு வந்தோம். போராட்டங்கள் செஞ்சு பல போராட்டங்கள் நடந்து, பெண்களை திரட்டி போராட்டங்கள், பூட்டு போடுற போராட்டங்கள் எல்லாம் நடத்தி வந்தோம்.
எல்லா தளங்களுமே அது
2012ஆம் ஆண்டில் மத்திய அரசு ஒரு சர்க்குலர் அனுப்புறாங்க. அந்த சர்க்குலர்ல பாத்தீங்கன்னா, இது தேசிய நெடுஞ்சாலைகள்ல விபத்துகள் நடக்குது, அதனால அந்த மதுக்கடைகளை அங்க கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு ஒரு சர்க்குலர். அதை வச்சுட்டு ஐயா பாலு, வழக்கறிஞர் பாலு கூப்பிட்டு, நீங்க ஒரு கேஸ் போடுங்களேன், மூடணும்னு சொல்லி கேஸ் போடுங்களேன் பாருங்களேன் சொல்லி கேஸ் போட்டாரு. வெற்றி பெற்றுட்டோம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டில் எல்லாம் தேசிய நெடுஞ்சாலையில் மதுக்கடையில மூடணும்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. தமிழக அரசு அடுத்த நாள், ஒரு நாள் கூட தாமதிக்கல, அடுத்த நாள் உச்சநீதிமன்றத்துக்கு சொன்னாங்க. அப்புறம் நாங்களும் போனோம்.
வருமானம் வர விஷயம் இல்லையா?
ஏன்னா இதுவே இந்த வேகம் காவேரி மேலாண்மை வாரியத்துக்கோ அல்லது கச்சத்தீவுக்கோ அல்லது விவசாய பிரச்சனைகளுக்கோ எதுவுமே இல்லை. இந்த வேகம் அதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா சாராயம் அதுக்கு தான் அவ்வளவு வேகம். அடுத்த நாள் போனாங்க. அப்புறம் நாங்களும் உச்சநீதிமன்றம் போனோம். அதுல என்ன பண்ணிட்டாங்க, கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்துல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு, தமிழ்நாட்டில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தாங்க. அதனால 610 கடைகளை மூடினாங்க, உடனடியாக மூட வேண்டும். அதே நேரத்தில் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும்